பறையர்களுக்கு ஆதரவா பேசுற ரஞ்சித் தான் சொல்லு, வேற யாரும் சொல்லல.
இல்ல, அவர் பறையருக்கு ஒரு காலமும் ஆதரவா இல்லை. இவருடைய திரைப்படங்கள் ஓடணும்னா பறையர்களுடைய ஆதரவு இவருக்கு தேவைப்படும். அதனால இவர் வந்து பறையருக்கு நல்லது செய்யற மாதிரி நடிப்பார்.
பெரும்பான்மையா அவர் கூட வச்சிருக்கிறது எல்லாமே பறையர்கள் தான்.
நீங்க தப்பா
நீங்க சக்கிலியருக்கு ஆதரவா இருக்காருன்னு சொல்றீங்கன்னா சக்கிலியர் தலைவரோட தானே நிக்கணும் அவரு.
சக்கிலிய தலைவர்களோட தான் நிற்கிறாரு. ரஞ்சித் பெரிய அயோக்கியன். பட்டியல் சமூகத்தில் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அது பட்டியல் சமூகத்தில் இருக்கிற அருந்ததிற்கு பிரச்சனைன்னு நீ சொல்லி இருந்தனா யோக்கியன்னு நம்ம சொல்லலாம். பறையர்களை இந்த பிரச்சனைகளை சிக்க விட்டுட்டு அருந்ததிய மக்களை காப்பாற்றுவதுதான் இந்த ரஞ்சித்தோட நய வஞ்சகத்தனம்.
பறையர்களை வந்து காவு கொடுக்குறாரு அப்படின்னு
காவு கொடுக்கிறார். யானை ஏறும் பெரும்பறையர்ல இருந்து வந்தேன்.
இந்த மாதிரி பெருமை பேசாதீங்கிறாரு.
ஏன் பேசக்கூடாது? உனக்கு வரலாறு இல்லைன்னா நீ பேசாத போ.
நீங்க சொல்றத பார்த்தா நீங்க அவருக்கு வரலாறே தெரியல அப்படிங்கிறீங்களா?
வரலாறு தெரிஞ்சிருந்தா ராஜராஜ சோழன் நிலம் முடுங்கணும்னு சொல்லுவாரா?
திருமாவளவனுக்கு அடுத்த ஒரு தலைவரா பாக்குறாங்க.
திருமாவளவனுக்காவது பறையர் வரலாறு தெரியும். ஆனா குலோத்துங்கன் காலத்துக்கு பிறகு வரலாறை படிச்சுட்டு எவனோ சொல்லி கொடுக்கறத காதுல கேட்டுக்கிட்டு பறையர்களை வந்து தலித்து, இவன் தாழ்த்தப்பட்டவன், இவன் நசுக்கப்பட்டவன், இவன் சூத்திரன், இந்த பித்தலாட்ட பேச்செல்லாம் இங்க பேசக்கூடாது. நீ சொல்ற தலித்து, இந்திய கட்டமைப்பில் இருக்கிற தலித்து எத்தனை பேர் வேங்க வயலுக்கு குரல் கொடுத்துருக்கான்? ஏம்பா இந்த மாயாவதி குரல் கொடுத்துருக்காங்களா? சொல்லு, நான் தலித்துன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு போறேன்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழர் சேனையின் தலைவர் எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள் சந்தித்து பறையர்கள், தலித்துகள் இப்படி ஒரு டிஸ்கஷன் வந்து இப்போ உருவாகியிருக்கு. அது குறித்து பேச போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட காலமாக இந்த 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 விவாதம் இருக்கும். அதாவது பறையர்கள் வந்து தலித்துகளா, தலித்துகள் வந்து பறையர்களா அப்படிங்கிற விவாதம். இப்போ சமீபத்தில் நீலம் பண்பாட்டு மையம் நடந்த நிகழ்ச்சியில் வந்து இந்த விவாதம் மறுபடியும் விவாதிக்கப்படுது. உண்மையிலேயே ரஞ்சித் சொல்ற மாதிரி பறையர்கள் வந்து தலித்துகளா?
இல்லை, தலித் என்பதற்குண்டான அர்த்தம், அந்த தலித் என்ற சொல்லாடல் எதை சொல்லுதுன்றதே அவருக்கு புரியல. அவருக்கு புரிஞ்சிருந்தா அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்க மாட்டார். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தலித் அப்படின்னு சொன்னா மலம், கந்தல் துணி, அழுக்கு எதெல்லாம் ஒதுக்குகிறோமோ அதுக்கு பேர் தலித்துன்னு பாவலேறு ஐயா பெருஞ்சித்திரனார் போன்றவர்களெல்லாம் அந்த தலித்தை பற்றியான தெளிவான பார்வையை பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போ இங்க இருக்கிற பறையர்கள் தலித்துகளா அப்படின்னா இல்லை, தாழ்ந்தவர்களா அப்படின்னாலும் இல்லை. இவங்க வந்து எல்லாத்துக்கும் வெறும் அடிமைப்பட்டவர்களா
அப்படி
இல்லையா? அடிமைப்பட்டவர்களா? இப்படி இவ்வளோ செய்தி இதில் இருக்கு. இங்கு பறையர்கள் இப்ப சமீபத்துல ஒரு கல்வெட்டு கிடைச்சிச்சு. எங்கன்னா திருவண்ணாமலை மாவட்ட பக்கத்துல ஒரு கல்வெட்டு கிடைக்குது இப்போ சமீபத்துல. அந்த கல்வெட்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கல்வெட்டு. அந்த கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, விழுப்பறையர் ராசராச சோழன், விழுப்பறையர் ராசராச சோழன் அந்த கல்வெட்டுல இருக்கு.
ஆனா அவரு ரஞ்சித் வந்து ராஜராஜ சோழன் தான் வந்து பறையர்களோட நிலத்தை பிடுங்கினாரு சொல்லியிருக்காரு.
அது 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 இருக்கு இல்லையா? அந்த சொல்லாடல்ல இப்ப சமீபத்தில் கிடைச்சது. ஜெயங்கொண்டம் பகுதியை ஆட்சி செய்தது வரலாற்று தொல்லியல் மாணவர்கள் ஆய்வு செய்து இதை பண்ணியிருக்காங்க. அப்போ தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்துல பெரிய கோயில்ல ஒரு கல்வெட்டு இருக்கு. அதுலேயும் தன்னை பரகேசரி பரகேசரி ரெண்டு பட்டம் தான் அந்த காலத்துல உயர்ந்த பட்டம். ஒன்று ராஜகேசரி, இன்னொன்று பரகேசரி. பரகேசரின்னு தான் ராஜராஜ சோழனுக்கு போட்டிருப்பாங்க. ஏன்னா அவன் யாருன்னு சொல்லாமே அது சொல்லும். தஞ்சை பெரிய கோயில் இருக்கிற கல்வெட்டில் கூட தன்னை விழுப்பறைய ராஜராஜ சோழன் இருக்கு ஒரு இடத்துல இருக்கு. அது இல்லாத கேரளாந்தகன் அப்படின்னு இந்த முதல் நுழைவாயில் இருக்குல்ல, அதுக்கு பேரே கேரளாந்தகன் நுழைவாயில். அந்த கேரளாந்தகன் யாருன்னு அப்படின்னா கேரளாவில் இருக்கிறவன் இல்லை, கேரளாந்தகன்றது ராஜராஜ சோழனை சொல்கின்ற ஒரு சொல்லாடல் ஒண்ணு. இந்த இப்படி ராஜராஜ சோழன் நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, குறிப்பா பட்டியல் சமூகத்தில் இருக்கிற பறையர் சாம்பவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ராஜராஜ சோழன் தமிழ்குடி மன்னன். இது பொதுவான பேர் இல்லையா? எல்லா எல்லா தமிழ்குடிக்கும் அவன் சொந்தமானவன், உறவுக்காரன் இல்லையா?
எல்லாருக்கும்
எல்லாருக்கும் உறவுக்காரன். அப்போ யார் ஒன்னாலும் உரிமை கொண்டாடலாம். ஆனா ஆவணத்துல தன்னை விழுப்பறையனாக ராஜராஜ சோழன் பதிவு செய்திருக்கிறார். ஒரு அவர் போய் எப்படி வந்து நிலங்களை பிடுங்கி இருப்பார் அப்படின்ற ஒரு கேள்வி இயற்கையாகவே
அது வந்து அது பறையர்களுக்கு ஆதரவாக, தலித்துகளுக்கு ஆதரவாக, பட்டியல் சமூகத்துக்கு ஆதரவாக பேசுற ரஞ்சித் தான் சொல்லு, வேற யாரும் சொல்லல.
இல்லை. அவர் பறையருக்கு ஒரு காலமும் ஆதரவா இல்லை ரஞ்சித்.
ரஞ்சித் இல்லை.
ரஞ்சித் வந்து அவரும் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி குறிப்பா பட்டியல் சமூகத்தில் இருக்கிற பறையர்களுக்கு ஒரு சிக்கல்னா, ஒரு சக்கிலியருக்கும் பறையருக்கும் சிக்கல் இருக்கு அப்படின்னா, இவர் பறையர் பக்கம் நிற்பாரா சக்கிலியர் பக்கம் நிற்பாரான்னா அவர் முழுக்க முழுக்க சக்கிலியர் பக்கம் நிற்பார். அதுக்கு உதாரணம், அது மதுரையில ஒரு சுவர் பிரச்சனை இருந்துச்சு. அது இவர் யார் பக்கம் நின்னார்னு வெளிப்படையான விஷயம் ஒண்ணு. இவர் பிழைப்புக்காக சென்னையில் இருக்கிற ஒட்டுமொத்தம் இங்க மக்கள் தொகையில இங்க பறையர்கள் வந்து பெரும் பெரும் குடி இல்லை, பெரும் சமூகம். அப்போ இந்த இவருடைய திரைப்படங்கள் ஓடணும்னா பறையர்களுடைய ஆதரவு இவருக்கு தேவைப்படுது தேவைப்படுது. அதனால இவர் வந்து பறையருக்கு நல்லது செய்யற மாதிரி இவர் நடிப்பார்.
இல்ல நீங்க அவரு பெரும்பான்மையா பேசுறது, பெரும்பான்மையா படம் எடுக்கிறது, பெரும்பான்மையா அவர் கூட வச்சிருக்கிறது எல்லாமே பறையர்கள் தான்.
நீங்க தப்பா
நீங்க நீங்க சக்கிலியருக்கு ஆதரவா இருக்காருன்னு சொல்றீங்களே.
தப்பா சொல்றீங்க.
சக்கிலியருக்கு ஆதரவா இருக்காருன்னா, சக்கிலியர் தலைவரோட தானே நிக்கணும் அவரு.
இருக்காரு, சக்கிலிய தலைவர்களோட தான் நிற்கிறாரு. என்னைக்குமே ஒரு சக்கிலிய தலைவர்களோட தான் நிற்பாரு. எப்போ இல்லை, எல்லா நிறையரையும் ரெண்டு விஷயம் நடக்குது அப்படின்னு வச்சுங்க. ஒரு விஷயம் இப்போ வேங்கைவயல் நீலம் பண்பாட்டு மையம் உண்மையிலேயே ஒரு பெரிய அயோக்கியத்தனத்தை நீங்க பார்க்கலாம்.
ரஞ்சித்தோட.
ரஞ்சித் ரஞ்சித் பெரிய அயோக்கியம். நீங்க நினைக்கிற மாதிரி அப்படி இல்லை. பொதுவானவராவோ இங்க இங்க காட்டப்படுது.
திரும திருமாவளவனுக்கு அடுத்து கொண்டாடப்படுற தலைவர் வந்து எப்படி அயோக்கியன்னு சொல்ல முடியும்?
சினிமா சினிமால வந்து பாருங்க, நான் மேற்கோள் காட்டுறத இது அயோக்கியத்தனமா இல்லையான்னு சொல்லு. கோயம்புத்தூர்ல ஒரு சிக்கல் நடக்குது. அந்த சிக்கலுக்கு பட்டியல் சமூகத்தில் இருக்கிறவர்களுக்கு இப்படி ஒரு சிக்கல்னு போடுவார். இதே பறையர்களுக்கு ஒரு ஒரு சிக்கல் வேங்க வயல்லே வச்சுங்க, ஆதி திராவிட மக்களுக்கு இந்த இது இப்படி ஒண்ணு நடந்திருக்குன்னு. இதுல புரியுதா உங்களுக்கு? அப்போ பட்டியல்னா நான் இவங்களும் தானே இருக்காங்க, ஏன் இவங்களை வந்து ஆதி திராவிடர்னு சொல்றாரு? ரஞ்சித் உண்மையிலேயே வந்து பறையர்கள் இந்த சமூகத்துக்கு, பட்டியல் சமூகத்தில் இருக்கிற பறையர் சாம்பவர்களுக்கு ஆதரவானவராக இருந்தா, இல்ல நடுநிலையோட இருந்து இருந்தா, அங்க சக்கிலியர்களுக்கு பிரச்சனை வரும்போது பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிற அருந்ததியர்கள் சிக்கல்னு போடணும்ல, அவன் தானே யோக்கியன். இங்க வந்து வேங்க வயல்ல வந்து ஆதி திராவிடருக்கு நீ எப்படி போடுவ?
மேபி அதுல ஏதோ அரசியல் இருக்கலாம். அதாவது
அரசியல் இல்ல, அவரு எப்பயுமே அவரு இங்க அவருடைய இயக்குனர் கூட இருக்காங்கல்ல, தொண்ணூறு சதவீதம் நீங்க எடுத்தீங்கன்னா பறையர் இருக்க மாட்டாங்க. அவர் முழுக்க முழுக்க தலித் என்ற பெயரில் இருக்கிற ஒரு அருந்ததியர்.
ம். அவர் பறையர் கிடையாதுங்கிறீங்க.
அது அவருக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா அவங்க அண்ணன்லாம் நாங்கள் நான் அவங்க அண்ணன் பிரபு வந்து புரட்சி பாரத்தில் இருந்தார், நானும் புரட்சி பாரத்தில் இருந்தேன். அதனால அவரு அவருக்கு தெரியும், என் என் பேரை சொன்னாலும் அவருக்கு தெரியும். ஆனா இவர் யாரு யாருன்றது இல்லை முக்கியம், யாருக்கு இந்த இந்த பித்து பேசுறாருன்னு இருக்குல்ல, அது மட்டும் இல்லை.
யாருக்காக பேசுறாருங்கிறீங்க.
இப்ப நீங்க இந்த சிக்கலே பாருங்க, ஒருவனை பட்டியல் சமூகம்னு சொல்றதும் ஒருவனை ஆதி திராவிடன்னு சொல்றதே பித்தலாட்டமா இல்லையா? நீ நல்லவனா இருந்தா இதுவும் பட்டியல் சமூகம், பட்டியல் சமூகத்தில் நீங்க இவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அது பட்டியல் சமூகத்தில் இருக்கிற அருந்ததிற்கு பிரச்சனைன்னு நீ சொல்லியிருந்தனா நீ நியாயமானவன், யோக்கியன்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான இது இது ஏன் அப்படி சொல்றாருன்னு கேள்வி இருக்குல்ல. ஏன் வந்து இவங்களை ஆதி திராவிடர்னு சொல்றாரு, ஏன் கேள்வி இருக்குல்ல, இயற்கையா இருக்குன்னா.
ஏன் ஏன் அப்படி பிரிச்சு பாக்குறீங்க?
ஏன்னா இவங்களுடைய மக்கள் தொகை குறைவா இருக்கு. யாரு?
சக்கிலியர் மக்கள் தொகை.
அவங்களுடைய மக்கள் தொகை கம்மியா இருக்கு. பொதுவா பட்டியல் சமூகம்னு சொல்லிட்டா ஏற்கனவே பறையர்கள்லாம் பெரும்பான்மையா இருக்காங்க. எங்க யாருக்கு ஒரு பிரச்சனைலாம் இவன் போய் நிற்பான். ஒரு ஒரு சிலைன்னா வச்சுங்க, ஒரு ஒரு பள்ளர் ஊர்ல ஒரு சிலை இருக்குன்னு வச்சுங்க, அம்பேத்கர் சிலை. நான் வேற சிலை இல்லை. ஒரு சக்கிலியர் ஊர்ல அம்பேத்கர் சிலை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பறையர் ஊர்ல அம்பேத்கர் சிலை இருக்கு. இப்போ ச பள்ளர் ஊர்ல இருக்கிற அம்பேத்கர் சிலை தேவைப்பட்டாலும் இறுதியா நிற்கிறது பறையர் தான் நிற்பான் கடைசியா, அவங்க விட்டுருவான். அதே மாதிரி பிரச்சனைக்கு கை கொடுப்பார்கள் பறையர்களை. இந்த பிரச்சனைகளை சிக்க விட்டுட்டு அருந்ததிய மக்களை காப்பாற்றுவதுதான் இந்த ரஞ்சித்தோட நய வஞ்சகத்தனம்.
பறைய பறையர்களை வந்து காவு கொடுக்குறாரு அப்படிங்கிறது
காவு கொடுக்குறார். அருமையான வார்த்தை, உண்மையிலே காவு கொடுக்குறார்.
எப்படி சொல்றீங்க அதை?
இதுதான் காவு கொடுக்கறது. சிக்கல்ல வந்து பட்டியல் நின்னுக்குன்னா எனக்கு துடிக்குது இல்ல, யாரும் சும்மா இருக்கிறது இல்லையா? ஏன்னா பெருங்கூட்டம் இருக்கிறவன் என்ன பண்ணுவான், இவன் தான் போய் முன்ன நிற்பான், இவன் தான் முன்ன நிற்பான். அது அப்புறம் பார்த்தா ஏ நம்மளாம் ஒண்ணு ஒண்ணுன்னு சொல்லுவான், எல்லாம் ஒண்ணுன்னு சொல்லுவான். அவன் அவன் அவனா தான் இருப்பான். ஆனா அவங்களோடு இங்க தமிழ் குடிகளை வந்து இங்க நிலைநிறுத்துவ கொள்வதற்காக இங்க தமிழ்நாட்டுல அவங்களுக்கு அரணா பறையர் சாம்பவ குடிகள் இருக்கணும் என்பதற்காக இவங்க பிரச்சனையெல்லாம் எடுத்துட்டு வந்து பறையர் மீது திணிப்பது. அவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துக்கணும்ல, அவங்க பிரச்சனையை அவங்க தான் பார்த்துக்கணும்.
அவங்களையும் அவங்க அவங்களையும் தலித்துங்கிற அடிப்படையில பட்டியலின அடிப்படை.
இதுல எடுத்துட்டு வந்து தலித்துன்னு சொல்லி நம்மெல்லாம் ஒண்ணு, நாங்க எப்படி ஒண்ணாவோம்? இங்க இருக்கிற பட்டியல் சமூகத்தில் இருக்கிற பட்டியல சேர்த்ததே தப்பு. நாங்க உண்மையிலேயே இங்க நாங்கன்றதை விட தமிழ்குடியில் இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை கொண்ட இந்த சாம்பவ பறையர் குடி இருக்குல்ல, நீங்க ஒண்ணும் இல்லை, ஆண்ட பரம்பரைன்னு எல்லாம் சொல்றான். எங்களுக்கு நந்தன் ஒரு மன்னன் இருந்தான்னு இருக்கா இல்லையா? அப்போ நந்தன் வந்தோம் சத்திரியனா சூத்திரனா இல்ல பஞ்சமனா? ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ ஒரு மன்னனை சொல்லி நாங்கள் இந்த மன்னனுடைய வகையறாக்கள் வம்சாவளிகள் நாங்க ஆண்ட பரம்பரைன்னு சொல்றோம்ல. அப்ப நந்தன் என்கின்ற ஒரு மன்னன் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறான். இன்னைக்கும் நந்தன் வாய்க்கால் இருக்கு, இன்னைக்கும் நந்தன் மேடு இருக்கு. நந்தன் என்கின்ற ஒரு மாமன்னனை வந்து ஒரு அந்த பரம்பரையில நான் வந்திருக்கிறான். அவன் எப்படி சூத்திரனாவோ பஞ்சமனாவோ ஆவான்?
ஆனா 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 ரஞ்சித் அவர்கள் வந்து இந்த மாதிரி மன்னர்களை வந்து தீவிரமா எதிர்க்கிறார். தமிழ் மன்னர்கள் வந்து சாதி வெறியர்கள், தமிழ் மன்னர்கள் வந்து ரொம்ப மோசமானவங்க, எல்லாரையும் ஒடுக்குமுறை பண்ணிருக்காங்கன்னு சொல்றாருல.
ம் அது ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்த தமிழன் வந்து பிழைக்க வந்தவன்லாம் அப்படித்தான் குறை சொல்லுவான், அப்படிதான் குறை சொல்லுவான்.
இல்ல, இந்த ஆண்ட பரம்பரையும் எதிர்க்கிறவர்.
ஏன்னா
நீங்க சொல்றீங்களே இந்த ஆண்ட பரம்பரை, அ pa ranjith
யாரு அவருக்கு என்ன தெரியும்? ஏன் நீங்க வந்து நான் நானே ஒரு மன்னன், நீங்க இப்படி எடுத்துங்க, நந்தன் வம்சாவளியில வந்தேன், யானை ஏறும் பெரும்பறையர்ல இருந்து வந்தேன், யானை ஏறும் பெரும்பறையர்ல இருந்து.
இந்த மாதிரி பெருமை பேசாதீங்கிறாரு. மன்னர்கள் பத்தி பெருமை பேசாதீங்க.
ஏன் பேசக்கூடாது? உனக்கு வரலாறு இல்லைன்னா நீ பேசாத போ. எனக்கு வரலாறு தெரியுது, எனக்கு ஆவணம் இருக்கு, எனக்கு கல்வெட்டு இருக்கு, என் பெருமையை நான் பேசாத எவன் பேசுவான்? எவனுக்கு என் வரலாறு யாருக்கு தெரியும்? வட இந்தியாவில் இருக்கிற யாருக்காவது எங்களை வரலாறு தெரியுமா? ஏன் எங்களை இட்டு வந்து இங்க நிறுத்துறீங்க? யாரோ எடுத்து வந்து சேரி சேரிக்குள்ள நிறுத்த வேணாம். சேரி என்பதுதான் முதல் ஊர். அது தெரியல இந்த ரஞ்சித்துக்கு. நீ ஊரு வேற சேரி வேறன்னு சொல்றாருல, அது இருந்திருக்குன்னு.
ஆமா ஆமா பிரி
முதல்ல உருவானது சேரி, அது நல்லா தெரிஞ்சுக்கங்க. ரஞ்சித்துக்கு தான் சொல்றேன், தம்பி இயக்குனரை நீங்க படைப்பாளி தான் நான் ஒத்துக்கிறேன். சேரி என்பதுதான் முதல் ஊர் ஒரு இது, அதுதான். ஏன் சேரி என்ற சொல்லுன்னா,
ஆனா அவரு சேரி தான் கடை ஊரு, சேரி ஒதுக்கப்பட்டது.
இல்லை, சேரி என்பதுதான் முதல் மக்கள் வாழ்கின்ற பகுதி சேரி. ஏன் சேரி என்று சொன்னால் மக்கள் சேர்ந்து வாழ்கின்ற பகுதியை அக்காலத்தில் சேரி என்று அழைக்கப்பட்டார்கள். மக்கள் சேர்ந்து, சேர்தல், அதுதான் வேர்ச்சொல். சேர்தல், சேர், அதனுடைய வேர்ச்சொல். உனக்கு தமிழுடைய வேர்ச்சொல்லே தெரியல. சேரின்ல இருந்து தான் பிற்காலத்துல, ஒரு காலத்துல அக்ரகாரம். பாருங்க, இவங்க பாப்பான் பாப்பான்னு சொல்லி திரியிறான்ல, பாப்பான் என்பதும் பாப்பாத்தி என்பதும் பறையரை குறிக்கிறது. இன்றைக்கும் இன்றைக்கும் பறையர்கள்ல பாப்பாத்தின்னு பேர் வச்சுக்கிற பழக்கம் இருக்கு தெரியுமா? நிறைய பேர் பாப்பாத்தினே பேர் வச்சுப்பாங்க. ஏன் பாப்பாத்தின்னு பேர் வச்சுக்கிறான்? பாப்பனர்கள் பாப்பா பாப்பாத்தி எதிர் தானே, இவங்க பாப்பாத்தின்னு பேர் பேர் வச்சுக்கிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா? இருக்குதானே. அப்ப ஏன்னா பார்ப்பான் என்ற சொல்லும் பார்ப்பாத்தி என்ற சொல்லும் பறையரை குறிக்க சொல், அந்த சொல்லுனே இவனுக்கு தெரியலன்னா இவங்க என்ன அரசியல்?
இல்ல, அவருக்கு நீங்க சொல்றத பார்த்தா நீங்க அவருக்கு வரலாறே தெரியல அப்படிங்கிறீங்களா?
இவங்க வரலாறு தெரிஞ்சிருந்தா ராஜராஜ சோழன் நிலம் முடுங்கணும்னு சொல்லுவாரா? அப்படி சொல்லுவாரா?
இல்ல, நல்லா நல்லா படிச்சவரு, நல்ல படங்கள் எடுத்திருக்காரு.
படிச்சுட்டா படம் எடுத்துட்டா ஏன் வரலாறு?
திருமாவளவனுக்கு அடுத்த ஒரு தலைவரா பாக்குறாங்க.
திருமாவளவனுக்காவது பறையர் வரலாறு தெரியும். ஏன்னா தொடக்க காலத்தில் அவர் தமிழ் தேசியத்திலிருந்து வந்தவர், அவருக்கு தெரியும். அன்னைக்கே அவரே சொன்னாரு, அவர் கூட்டத்திலே பேசியிருக்காரு, அக்காலத்தில் பறையர்களை மறையோர் என்று அழைக்கப்பட்டார்கள் என்று வெங்களூர் குணா ஐயா, அறிஞர் தமிழ் ஆய்வாளர் ஐயா குணா ஐயா எழுதினதாகவும் தோழர் திருமாவளவன் பேசியிருக்காரு. அப்போ மறையோர் என்று சொன்னால் மறை ஓதுபவர்களே குறிக்கும், மதை அந்த மறை ஓதுபவர்களே குறிக்கும் இந்த மறையோர் என்ற சொல். இது தெரியலன்னா மர ஓதுனவன், இந்த நான்கு வேதங்களையும் ஓதுனவன் எப்படிப்பா கீழ்சாதியா போவான்? இன்றைக்கு நிலங்கள் யாரு? வடுக ஆட்சியில் விஜயநகர ஆட்சிக்கு பிறகுதான் பறையருடைய நிலங்கள் பங்குபட்டது.
உரிமை பழனி கோயில் இருந்த உரிமையை யார் புடுங்கினான்னு சொல்லு. பறையர்கள் பூஜை பண்ணியிருந்தான் அன்னைக்கு. விஜயநகர ஆட்சி வந்த பிறகுதான் பழனி கோயிலில் இருந்த பறையருடைய அதிகாரங்கள் பிடுங்கப்பட்டது. அதை நீ சொல்லணும்ல. அப்ப யாரு? இந்த ஒரு சாதாரண ஒரு மேற்கோள் தான் காட்டியிருக்கேன். பழனி கோயிலில் இருந்த பறையருக்கு உண்டான அதிகாரத்தை, உரிமையை, அந்த முருகனை தொட்டு அபிஷேகம் செய்கின்ற உரிமையை பறையர்கிட்ட இருந்து விஜயநகர ஆட்சியில தானே பிடுங்கப்பட்டிருக்கு. சோழ மன்னர்கள், தமிழ் மன்னர்கள் ஆட்சியில எங்கன்னா பிடுங்கப்பட்டிருக்கா? அவருக்கு முற்கால சோழர்கள் யாரு, முற்கால பாண்டியர்கள் யாரு, முற்கால சேரர்கள் யாருன்னு தெரியல. பிற்கால சோழர்கள் கதையெல்லாம் சேர்த்து வச்சு பிற்காலத்தில் கலப்பு வந்த பிறகு மூன்றாம் குலோத்துங்கன் குலோத்துங்கன் காலத்துக்கு பிறகு வரலாறை படிச்சுட்டு மத்தவன் எவனோ சொல்லி கொடுக்கறத காதுல கேட்டுக்கிட்டு பறையர்களை வந்து தலித்து, இவன் தாழ்த்தப்பட்டவன், இவன் நசுக்கப்பட்டவன், இவன் சூத்திரன், இந்த பித்தலாட்ட பேச்செல்லாம் இங்க பேசக்கூடாது.
இல்ல, இப்ப இவர் பேசுறது எப்படின்னா, பறையர்களை வந்து மற்ற தமிழ் சாதிகள் இருக்குல்ல, மற்ற தமிழ் இனங்கள் இருக்குல்ல, அவங்கள்ட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக அப்படி பேசுறாரா? பிரிச்சு தனிமைப்படுத்துறதுக்காக?
இல்லை, எப்பயுமே இவங்க வந்து போரா போராடிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். தமிழ் குடிகள் ஒன்றிணைக்க கூடாது. இங்க ஒரு சிக்கல் இருக்கு, யதார்த்தமான சிக்கல் இருக்கு. இவ்வளவு பேசுறாருல, இவ்வளவு பேசுற நிலங்கள் நீ சோழனே புடுங்குறான்னு நீ சொல்ற. வெள்ளைக்காரன் கொடுத்த பன்னெண்டு லட்சம் பஞ்சம் நிலங்களை அதை பத்தி பேசு வா. பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சம் நிலத்துல அறுபதனாயிரம் ஏக்கர் தான் பறையர் சாம்பவர்கிட்ட இருக்கு. மிச்சம் பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர் சும்மாதான்பா இருக்கு. அதை பத்தி பேசு பேசு வா, களத்துக்கு வா. அதெல்லாம் இன்றைக்கு வந்து ஆதி திராவிடர்னு ஒரு சர்டிஃபிகேட்டை போட்டு, அன்னைக்கு நான் முதல்ல சொன்னேன்ல, வேங்கைவயல் ஆதி திராவிட மக்கள்னு சொல்றாருல, அது ஏன் ஆதி திராவிடர்னு பொதுவில் சர்டிஃபிகேட் வாங்கி இன்றைக்கு பஞ்சம் நிலங்களை பிறர் அதை அபகரிக்கிறாங்கன்றது என் நேருக்கு நேர் குற்றச்சாட்டு, என்னுடைய நேருக்கு நேர் கண்டம். ஆதி திராவிடர் என்பவர்னு நீ சொல்ற மாதிரியே நீ சொன்ன பறையரை பத்தி தெரியல, பறையர்னு சொல்ல மாட்டேன். பட்டியல் இருக்கு, பறையர்னு இருக்கு, சாம்பவன் இருக்கு, பஞ்சமன் இருக்கு, வெட்டியான் இருக்கு, இதெல்லாம் நீ சொல்ல மாட்ட. ஆதி திராவிடன்ற சொல்ல மட்டும்தான் சொல்லுவேன் இல்லையா? ஏன் அதுல நீ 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 பறையர்னு சொன்னா நீ வெளிப்படையா உன் சாதி சொல்றதுக்கே பயப்படுற? நீ என்ன சர்டிஃபிகேட் வச்சிருக்கிற? முதல்ல சர்டிஃபிகேட்ல என்னன்னு போட்டிருக்கான்? ஆதி திராவிடம் தான் போட்டிருக்கான். ஆதி திராவிடர்ல ஒரு நம்பர் போட்டிருப்பானே, அதுல யாரு நீ? அது சொல்லு, வெளிப்படையா வா, வெளியே வந்து சொல்லு. இது இது நம்ம வந்து பறையர்கள் என்றைக்குமே தாய் உள்ளம் கொண்டு அரவணைச்சு வாழறவங்க. அதுதான் அந்த அந்த ஒட்டுமொத்தமாக திருக்குறள் உட்பட நான் எடுத்து சொல்றேன். இவர்கள் எழுதிய எல்லா நூல்களிலும் அறம் சார்ந்து இருக்கும். ஒரு எப்படி இருக்கணும், எப்படி வாழணும்னு இருக்கும். இன்றைக்கு ஆட்சி மாற்றத்தினால இப்போ இப்போ ஒரு சமீப காலமா இவனுடைய உணர்வையே இவன் உணராத நிலைக்கு ஒரு மோடி மஸ்தான் வேலையை இந்த ரஞ்சித் வந்து தலித் என்றதை நிறுத்தணும். எம்சி ராஜாவை பத்தி பேசக்கூடாது. எம்சி ராஜாவை பேசினா சாதி பெருமை, தாத்தா ரெட்டமலையை பத்தி பேசினா சாதி பெருமை, மதுரை பிள்ளையை பத்தி பேசினா சாதி பெருமை, ம மகராசன் வேத மாணிக்கத்தை பத்தி பேசினா சாதி பெருமை, மீனம்பாள் சிவராஜ் பத்தி பேசினா ஜாதி பெருமை, சகாஜானந்தா பத்தி பேசினா சாதி பெருமை. ஆனா சாதி பெருமை நான் பேசலைன்னா அம்பேத்கர் பேரை சொல்லிட்டா சாதி பெருமை இல்லை. இது இது புரியுதா? இதுல ஏதாவது புரி புரியுதா? அம்பேத்கரை சொல்லிட்டா சாதி பெருமை இல்லை. இது நான் சொன்ன இப்போ குறி குறிப்பிட்டேன்ல, இவங்க பேரெல்லாம் சொன்னா சாதி பெருமை. இந்த பார்வையில குறைபாடு இருக்கா இல்லையா? ஏன் ரத்தம், என்னுடைய உறவு, தன்னை பறையன்னு வெளியே சொல்லிக்கிட்ட தாத்தாவே நான் சொல்லக்கூடாதுன்னா இதுல இதுல என்ன இது? இந்த கட்டமைப்பு யாருக்கு உண்டான கட்டமைப்பு? இந்திய முழுக்க நீ கட்டமைப்பு எனக்கு தெரியும். இங்க பறையர்கள் வட இந்தியாவில் எப்படி வாழறாங்க, மன்னன் மன்னர்களுடைய பட்டியல்லாம் நான் வச்சிருக்கேன். இவருக்கு தெரியுமோ தெரியலையோ, நீ தாழ்ந்தவன்னு சொல்ற, குஜராத்ல மன்னரை நான் காட்டுவேன், பறையான்ற பேர்ல வாழற மன்னனை நான் காட்டுவேன். இன்னொன்னு, இப்போ இங்க காஷ்மீர்ல சாம்பவர்கள்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, அதை பத்தியெல்லாம் இவருக்கு தெரியுமா? ராஞ்சியில பஹாடியா மந்திர்னு பறையம்பேர்ல ஒரு கோயில் இருக்கு, அது தெரியுமா? வராங்க. ஆனா இங்க யார் இருக்கா? நீ சொல்றல்ல, இங்க வேங்கைவயல் பிரச்சனையில நீ சொல்ற தலித்து, இந்திய முழுக்க இந்திய கட்டமைப்பில் இருக்கிற தலித்து எத்தனை பேர் வேங்க வயலுக்கு குரல் கொடுத்துருக்கான் அதை சொல்லு. ஏம்பா இந்த மாயாவதி குரல் கொடுத்துருக்காங்களா சொல்லு? நான் தலித்துன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு போறேன். ஏன் நான் பீத்தண்ணி குடிச்சிருக்கேன். நான் பீத்தண்ணி இடையில ஒரு இடத்துல இந்த கல்லாட்டுல சாக்கடை தண்ணி குடிச்சு ரெண்டு பேர் செத்து போயிருக்கான். நீ என்ன சொல்ற? பட்டியல்ல ஆதிதிராவிடர் சாக்கடை தண்ணி, இதுல வட இந்தியா அரசியல்ல இருக்கிற நீ சொல்ற தலித்துகள் யாராவது ஒரு ஆள் குரல் கொடுத்துருக்கான்னு நீ ஆதாரம் காட்டு பாப்பா. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அக்கிரமம் நடக்கு, குறிப்பா பட்டியல் சமூகத்தில் இருக்கிற நீ உங்க அந்த ரஞ்சித் பார்வையில ஆதி திராவிட மக்கள்ல கல்லாற்று சாக்கடை தண்ணி குடிச்சு ஐம்பது பேர் நூறு பேர் மருத்துவமனையில, பெரம்பலூர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு ரெண்டு பேர் உயிர் நீத்திருக்கிறாங்களே, என்னைக்காவது இதை பத்தி பேசியிருக்கியா? பேசல.
அவங்களுக்கு அவசியம் இல்லை. புதுசா திரைப்படம் வருதுன்னா அது இப்போ இவன் என்ன பண்றானுங்கன்னா, ஒரு ரொம்ப வரலாற்றிலேயே ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம், இன்றைக்கு பறையர்களுடைய, குறிப்பா சாம்பவர்களுடைய வரலாற்றை அப்பட்டமா திருடுறான். ஒரு வடுக பிராமணனுக்கு நேர் எதிர் வேற யாரும் இல்லையா இந்தியாவில, மகர் இல்ல, நாயக்கு இல்ல, எந்த சாதிகாரனும் இல்லையா. எல்லா எழுத்தாளர் எழுதுறான்லப்பா, பிராமணனுக்கு நேர் எதிர் பறையன்னு எழுதுறான். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! பறையன் எந்த நேரத்துலயா நேர் இங்க நீ என்ன சொல்றிய, அந்த இடத்துல வேற இல்லை. இந்தியா முழுக்க எந்த சாதியும் பட்டியல் சமூகத்துல அங்க எவனும் தாழ்த்தப்பட்டவனா வாழல. எந்த எவன் வெளி இந்த இங்க எழுதுறவன் மட்டும் இல்ல, இந்த நடன காசிநாதன் மாதிரி இப்ப வரலாற்று திருப்பு தமிழன் தான் அவரு. இந்த பறையன் வர இடத்துல புள்ளி வச்சுட்டு எழுதுவார், நீ பார்த்திருப்ப. நடன காசிநாதன் ஒரு வரலாற்று ஆசிரியர்னு அப்படியே தூக்கி பிடிப்பான் அவன் தமிழன். அவர் தமிழன்றதெல்லாம் நானும் பெருமைப்பட்டேன். ஆனா அவர் பண்ண அயோக்கியத்தனம் தெரியுமா? பறையன்னு எங்க வருதோ அங்கெல்லாம் புள்ளி வச்சுட்டு போறாரு. இல்லைன்னா பாவை வந்து பூவா மாத்திருவாரு, பூவை வந்து இப்ப பா இருக்குல்ல பீயா மாத்திருவாரு. அவ்வளோ பெரிய அயோக்கியங்கள்லாம் பறையர்களுடைய வரலாறு வெளிவரக்கூடாதுன்றதுல தெல்ல தெளிவா இருந்தாங்க. பறையர்கள் பறையரா திருடக்கூடாது, சும்மா போலி மாயை தலித்துன்ற பேர்ல திரு பிரிக்கணும் அப்படின்றதுல ரஞ்சித் வந்து ரொம்ப தெளிவா இருக்கு.
இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க மிக்க நன்றி.